Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. அரை நெல்லிக்காயில் ஊறுகாய் செய்ய போகிறோங்க. இந்த ஊறுகாய் வந்து தொக்கு பதத்தில் செய்ய போகிறோம். எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நெல்லிக்காய் நான் 1 கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. இது ரொம்ப பொடி நெல்லிக்காய். அரை நெல்லிக்காய்ன்னு சொல்கிறத விட ரொம்ப சின்ன சைஸ், நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறது. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்த நெல்லிக்காவை ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டாக திருவி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தட்டி கூட சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இதில் ரொம்ப பெரிய கொட்டைகள்லாம் இருக்காதுங்க, சின்ன அளவில் தான் இருக்கும். அதை நம்ம சாப்பிடும்போதே எடுத்துடலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் ஒரு 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். அது நல்லா படபடன்னு பொரியட்டுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சதும் 50 கிராம் வரமிளகா எடுத்திருக்கேன். இது நான் குண்டு மிளகா எடுத்திருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதே நீட்டு மிளகா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கோங்க. காம்போடே சேர்க்கலாங்க. இப்போ நல்லா ஆறுனதும் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு, வெந்தயம், வரமிளகாவோட 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ நான் கரண்டி கொஞ்சம் பெருசாக எடுத்ததுனால உங்களுக்கு ஒரே அளவில் காமிக்கிறேன். பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கெடாயில் ஒரு 150 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கி விடுங்க. அதில் இருக்க கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி வரட்டும். இப்போது நெல்லிக்காய் வதங்கினதும் ஒரு கைப்பிடி கல்லுப்பு நான் சேர்க்குறேன். அதோட நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒன்றா கிளறி விடுங்க. ஸ்டவ்வு சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இதோட நான் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேங்க. அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
இல்லை நல்லா ஒன்றா கிளறினதும் தட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இடையில ஒரு தடவை மட்டும் எடுத்து கிளறி கொடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஊறுகாய் ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சு. 6 மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.